தனுசு ராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த புதாதித்ய யோகம் என்ன பலன்களை தரப்போகிறது என்று பார்க்கிறோம். தனுசு ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே ஆதித்யன் என்றால் சூரியன், புதன் என்றால் புதன். அவ்வளவுதான். வந்து புதனும் ஆதித்யனுமாக சேர்ந்து புதாதித்ய யோகம் என்பது உருவாகிறது. முதல்ல புதன் உங்களுக்கு யாரு? 7 10 குடையவன். 7 10 குடையவன். இந்த 10 குடைய புத பகவான், எத்தனையோ பேர் நான் ஒரு ரூட்ல போயிட்டு இருந்தேன் சார், அது என்ன ஒரு ரூட்ல மாத்தி விட்டுருச்சு, நான் இந்த தொழிலுக்கு வருவேன் நான் நினைக்கவே இல்லை, ஆனால் நான் எப்படி இந்த தொழிலுக்கு வந்தேன்னு எனக்கே தெரியல, எனக்கு அழுவுறதா சிரிக்கிறதானே தெரியல. என் பக்கத்தில் என் ஃப்ரெண்டு இருந்தான், அவனை பார்த்தேன், உன் கூடலாம் சேர்ந்து உருப்படுவா போகிறேன் நான் பாட்டுக்கு அப்ளிகேஷன் வாங்கியிருந்தேன்யா, இந்நேரம் நான் இஸ்ரோவில் இருந்திருப்பேன். இருந்தாலும் அதிர்ஷ்டம் என்பது வீட்டில் உட்காந்துருந்த ஒரு ஹவுஸ் ஓனர் பையனுக்கு வாசல்ல வந்து அடிச்சது பாருங்க, அதுதான் அதிர்ஷ்டம். உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. தனுசு ராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த புதாதித்ய யோகம் என்ன பலன்களை தரப்போகிறது என்று பார்க்கிறோம். தனுசு ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே இந்த சூரியன் யாரு? முதல்ல புதாதித்யம்னா என்ன? ஆதித்யன் என்றால் சூரியன், புதன் என்றால் புதன். அவ்வளவுதான். வந்து புதனும் ஆதித்யனுமாக சேர்ந்து புதாதித்ய யோகம் என்பது உருவாகிறது. முதல்ல புதன் உங்களுக்கு யாரு? 7 10 குடையவன். 7 10 குடையவன். இந்த 10 குடைய புத பகவான் 9 குடைய இவரோட சூரியனோடு சேருகிறார். 9 குடைய சூரியன், 9னா யாரு? பாக்யஸ்தானாதிபதி. 9னா அதிர்ஷ்டம். அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய சூரிய பகவானுடன் 10 குடைய புதன் சேரும் பொழுது என்ன ஆகிறது? அதிர்ஷ்டம் யார் ஆட்சி பெற்று அமர்ந்திருக்கா? சூரியன். ஆட்சி பெற்ற சூரியனோடு 7 10 கூடிய புதன் சேரும் பொழுது 9ஆம் இடத்திலே அதிர்ஷ்டங்கள் அதிகமாகிறது. அதிர்ஷ்டம் அதிகம். ஒரு தொழிலில் ஒரு விஷயத்தை ஆரம்பிக்கும் போது அதிர்ஷ்டம் என்பது மிகவும் முக்கியம். அதிர்ஷ்டம் என்பது மிகவும் முக்கியம். நண்பர்களே, எந்த ஒரு காரியத்தை ஸ்டார்ட் பண்ணாலும் ஒரு அதிர்ஷ்டம் என்பது வேண்டும். அதிர்ஷ்டத்து மேலே நமக்கு நிறைய நம்பிக்கைகள் உண்டு. அந்த அதிர்ஷ்டத்தை நீங்கள் நம்புறதால தான் நீங்கள் இந்த ஜோதிட பதிவே பார்க்குறீங்க. நமக்கு ஏதாவது வந்து ஒரு வித்தியாசமாக ஏதாவது நடந்துராதா, நம்ம வாழ்க்கையிலையும் இனி மகிழ்ச்சிகள் கிடைச்சிராதாங்கிற இந்த எதிர்பார்ப்பெல்லாம் எங்கிருந்து வருதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த அதிர்ஷ்டத்துலேருந்து தான் வருது. அதிர்ஷ்டத்தை தேடும் உங்கள் பணியிலிருந்து துவங்குகிறது இதெல்லாம். 9 கூடிய சூரியன் ஆட்சி பெறும் பொழுது தந்தையார் வழி சொத்து, தந்தையாருடைய தொழில் நீங்கள் எடுத்து பண்றீங்க அப்படின்னா அவர்களுக்கெல்லாம் மிக அற்புதமான ஒரு காலமாக இந்த புதாதித்ய யோகம் என்பது விளங்கும். ஒரு சின்ன விஷயம், ஆனால் அது பயங்கர சக்ஸஸ் ஆச்சு அப்படிங்கிறதுக்கெல்லாம் இந்த பீரியட்ல தான் நடக்கும். சார், எனக்கு நடக்கணும் நடக்கலை சார், எனக்கு கிடைக்கணும் நடக்கலை, நான் பாட்டுக்கு பொதுவாக நான் பண்ணேன். பொதுவாக நான் என்ன பண்ணேன், இந்த சீட்டு வாங்கினேன், லாட்ரி சீட்டு வாங்கினேன். அது என்னமோ தெரியல, திடீர் அதிர்ஷ்டம் பார்த்தா மாபெரும் கோடீஸ்வரன் ஆயிட்டேன் நான் என்று சொல்பவர்கள் எத்தனையோ பேர் வாழ்க்கையை மாற்றி போட்டிருக்கிறது அதிர்ஷ்டம். அதிர்ஷ்டம் என்பது என்ன அப்படின்னா, ஒரு வரியில சொல்றதா இருந்தா உங்களுக்கான சரியான நல்ல நேரம் வந்துருச்சுன்னு அர்த்தம். அதான் அதிர்ஷ்டம். உங்களுக்கான நல்ல நேரம் என்பது என்று தொடங்குகிறதோ அன்றிலிருந்து உங்களுக்கு வாழ்க்கை மாறுகிறது.
எத்தனையோ பேர் நான் ஒரு ரூட்டில் போயிட்டு இருந்தேன் சார், அது என்ன ஒரு ரூட்டில் மாற்றி விட்டுருச்சு, நான் இந்த தொழிலுக்கு வருவேன் நான் நினைக்கவே இல்லை, ஆனால் நான் எப்படி இந்த தொழிலுக்கு வந்தேன்னு எனக்கே தெரியல. அதுதான் அதிர்ஷ்டம். இந்த 9ஆம் இடத்துக்குரிய சூரிய பகவான் ஆட்சி பெறும் பொழுது, புதனோடு சேர்ந்திருக்கும் பொழுது, நான் ஒரு தொழிலுக்காக ஆசைப்பட்டேன், ஆனால் காலம் என்னை வேற தொழில் எடுத்துகிட்டு போயிடுச்சு. எத்தனை பேர் இந்த அதிர்ஷ்டத்தில் வின் பண்ணியிருக்காங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? அதிர்ஷ்டத்தில் வின் பண்ணவங்க ரொம்ப ரொம்ப கம்மி. நம்ம நேரம் சில பேர் பாருங்க, லேண்டு வாங்கியிருப்பாங்க. எனக்கு தெரிஞ்ச நண்பர் ஒருத்தர் ஒரு சீட்டு போட்டு லேண்டு வாங்கினார். எல்லாம் டபுள் டமாக்கா அவருக்கெல்லாம். எனக்கு தெரிஞ்ச நண்பர் யுவராஜ்னு பேர், சும்மா சீட்டு போடுறாரு. அப்போ அந்த குலுக்கல் முறையில் அவர் கொடுப்பாங்க சீட்டு. 2007-8 சொல்கிறேன். ஒரு டியூ தாங்க கட்டினாரு. ரெண்டாவது டியூ சீட்டு கட்டும்போது அவர் குலுக்கல் விழுந்துருச்சு. காஞ்சிபுரத்தில் ஒரு இடம் கிடச்சிது அவருக்கு. அப்புறம் போய் பார்த்தா அதில் இதெல்லாம் ஒரு இடமா, அந்த வெள்ளை கேட்னு சொல்லுவாங்க காஞ்சிபுரத்தில், இதெல்லாம் ஒரு இடமா, இதெல்லாம் என்னைக்கு டெவலப் ஆகி என்னைக்கு அப்படின்னு நினச்சிட்டு இருந்தாங்க. பார்த்தா சர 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 சரன்னு டெவலப் ஆகி இன்றைக்கி அந்த இடம் 1 கோடி. ஒன்றுமே இல்லை. ஒரு டியூ 8000 ரூபா கட்டின ஒரே ஒரு டியூ கட்டினதுக்கு ஒரு மனிதனுக்கு இவ்வளோ பெரிய நல்ல, அதுதான் அதிர்ஷ்டம். அதிர்ஷ்டம் நாம் எதை வந்து நினைக்கிறோமோ அது நடக்காது, தெய்வம் நினைப்பது தான் நடக்கும். நமக்கு உண்மையிலே நல்லது நினைக்கணும்னு விதி இருந்தால் நல்லது நடந்துடும். நல்லது நினைக்கணும்னு விதியே இல்லைன்னா நல்லது நடக்காது. அதிர்ஷ்டங்கள் என்பது அதுதான். நிறைய பேர் அதிர்ஷ்டத்துக்காக நம்ம ஒரு எனக்கு தெரிஞ்ச ஒரு கடையில் என்ன பண்ணாங்க, அதிர்ஷ்டத்துக்காக ஒரு பரிசு பொருளாக என்ன பண்ணாங்க, இந்த பொருள் வாங்கினவங்களுக்கு 500 ரூபாய் மதிப்புள்ள இந்த கண்ணாடி 250 ரூபாய் கொடுக்குறோன்னு சொன்னாங்க. அந்த பொருளை எவனும் வாங்கவே இல்லை. வர்றவங்கெல்லாம் 250 ரூபா கொடுத்து இந்த கண்ணாடி வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. கண்ணாடி ஆர்டர் எங்கேயோ போய் எங்கேயோ போயிடுச்சு. நீயா நானா கோபிநாத் உங்களுக்கு எத்தனை பேருக்கு தெரியும்னு தெரியல. நீயா நானா கோபிநாத் விஜய் டிவியில் ப்ளீஸ் இந்த புத்தகத்தை வாங்காதீங்க. இதான் ஒரு புத்தகத்தோட ஃபஸ்ட்டு புத்தகத்தோட டைட்டில். எத்தனை பேர் இது படிச்சீங்கன்னு தெரில. ப்ளீஸ் இந்த புத்தகத்தை வாங்காதீங்க, இதுதான் அந்த புத்தகத்தோட டைட்டில். டாப் செல்லிங் பிராண்டுன்னா அதுதான். அவ்வளோ செல்லாச்சு சார் அது. ரீசன் என்ன அப்படின்னா அதிர்ஷ்டம். அந்த நேரத்தில் அந்த மாதிரி கேட்சியாக டைட்டில் வைக்க யாருமே கிடையாது. அந்த மாதிரி கேட்சியாக டைட்டில் வச்சு அவர் ட்ரை பண்ணார். அதிர்ஷ்டத்தில் கிளிக் ஆனவங்க எத்தனை பேர் இருக்காங்க சார். ரொம்ப தூரம் போல அனிருத் எடுத்துக்கோங்க. எதுக்காக இதெல்லாம் சொன்னால் வாழும் எக்ஸாம்பிள் இவங்கெல்லாம். அனிருத் எடுத்துக்கோங்க, ரொம்ப தூரம்லாம் போல. ஒய் this Kolaveri song உங்களுக்கு எத்தனை பேருக்கு தெரியும்?
Why this கொலவெறி கொலவெறி கொலவெறிடி இதான் சாங். அவ்வளோ பெரிய சண்டை வந்தது 2007. Why this கொலவெறின்னு எப்படி நீங்கள் சொல்லுவீங்க? தமிழ் சமுதாயமே கெட்டுப்போச்சு. தமிழில் வந்து இலக்கியங்களும் இலக்கணம் இருக்கும் தமிழில் why this கொலவெறி கொலவெறி கொலவெறிடி ஃபுல்லாகவே இவர் இங்கிலீஷ்லேயே எழுதியிருப்பார். எப்படி எப்படி எழுதுவீங்க என்று கேட்டாங்க. இன்னைக்கு அனிருத் மிகப்பெரிய இசையமைப்பாளராக மாறிட்டார். ரீசன் என்ன? ரீசன் ஒரே ரீசன் தான், அதிர்ஷ்டம். அவர் பக்கம் காத்து, அதிர்ஷ்டத்தின் தேவதை அவர் பக்கம் கதவை திறந்து விடுறா. இங்கே எத்தனை எத்தனை விதமான விஷயங்கள் அதிர்ஷ்டத்தில் கிளிக் ஆனதெல்லாம் இருக்குது தெரியுமா? இது ஓடுன்னே நான் நினைக்கல சார், ஆனால் இது ஓடுது சார், ஆச்சரியமா இருக்கு என்று நினைப்பவர்கள் எல்லாம் எத்தனையோ பேர் அதிர்ஷ்டத்துக்காக நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா, சமீபத்தில் ஒருத்தர் வீட்டில் பார்த்தேன் சார், அது ஒரு சின்ன குட்டி மங்கி, அது பேர் குட்டி மங்கி. 2.5 லட்சம் ரூபாய் சொன்னால் நம்புவீங்களா? 2.5 லட்சம் ஒரு கருப்பு கலர் குட்டி மங்கி. அது பேர் கூட எனக்கு தெரில. எதுக்கிட்ட இதை வளர்த்துறீங்க அப்படின்னு கேட்டால், அந்த குரங்கு வீட்டில் இருந்தால் 8 லட்சுமி வீட்டுக்கு வந்து கொட்டுமா. இது வாங்கினதுக்கு ஒரு லேத்து மிஷின் வாங்கியிருந்தீங்கன்னா பிஸ்னஸ் ஆகுது நல்லா இருந்திருக்கும். ஆனால் அதிர்ஷ்டத்தின் பேரால் மக்கள் சார் இவ்வளோ பெரிய வாஸ்து மீன், இவ்வளோ பெரிய வாஸ்து மீன், ஒரு மீன் 1 லட்ச ரூபா சார். அந்த மீன் செஞ்ச புண்ணியம். ஆனால் அது செஞ்ச பாவம் ஒரு பெரிய டேங்க்கில் வச்சுருப்பாங்க, அதால் திரும்ப கூட முடியாது, அது அப்படியே இருக்கும். அவ்வளோ பெரிய சரீரம் அதுக்கு. அது ஏதோ கடலில் சுற்றுற விலங்கும் இது போல் வாஸ்து மீன். ஆனால் அந்த வாஸ்து மீன் அதிர்ஷ்டமோ இல்லையோ, வாஸ்து மீன் இதுன்னு சொன்னவருக்கு அதிர்ஷ்டம், அவருக்கு புக்கிங்ஸ் தான். எதற்கு சொல்ல வருகிறேன் என்றால், அதிர்ஷ்டம் என்ன செய்யும் என்று யாருக்குமே தெரியாது. யாருக்கு எது அதிர்ஷ்டம்? உங்களுக்கு தனுசு ராசிக்காரர்களுக்கு 7 குடையவன் மற்றும் 10 குடையவன் ரெண்டு பேருமா சேர்ந்து இருப்பதால் மனைவியால் கிடைக்கக்கூடிய அதிர்ஷ்டம் என்பது வரப்போகிறது. 10 குடைய புதனும் அதே 10 குடையவன் என்பதால் தொழிலால் கிடைக்கக்கூடிய அதிர்ஷ்டம் என்பது கிடைக்கப் போகிறது. சார் எனக்கு நல்லா தெரியும், 2007 ரெனால் நிசான் கம்பெனி ஓப்பன் பண்ணுறாங்க. ரெனால் நிசான் கம்பெனி அப்போது ஹுண்டாய் கம்பெனியில் ஒரு பெரிய நிறுவனத்தில், அது மாதிரி ஃபோர்டு, அது மாதிரி நிறைய கம்பெனி. இதில் நாங்கள் ரொம்ப பழைய ஆட்களாக வேலை பார்த்துட்டு இருக்காங்க. எங்களுக்கு முன்னாடி சீனியர்ஸ்லாம் இருக்காங்க. இவன்லாம் இன்ஜினியர் ஆகி சீனியர் இன்ஜினியர் ஆகி அதுக்கப்புறம் தான் நமக்கு ப்ரொமோஷன் வரும் என்று நினைத்து கொண்டிருந்த போது, ஆஹா ரெனால் நிசான் திறந்துட்டாங்கடான்னு சொல்லி மொத்த சீனியர் குரூப்பும் ரிசைன் பண்ணிட்டு போயிட்டாங்க. கிட்டத்தட்ட ஒரு 50 பேர் போயிட்டாங்க. ஆஹா அடித்தது பாருங்க ஆஃபர். யார் யாரெல்லாம் நேற்று சேர்ந்த பசங்களோ இவங்க எல்லாருக்கும் ப்ரொமோஷன். வந்தவன் பூரா இன்ஜினியர் போ, double step one step hike promotion. இன்ஜினியராக இருந்தவன்லாம் சீனியர் இன்ஜினியர் ஆகி சீனியர் எக்ஸிக்யூட்டிவ். என்னப்பா இப்போ தான் சேர்ந்த மாதிரி இருக்குது, ஜூனியர் இன்ஜினியராக ஜாயின் பண்ணீங்க, அதுக்குள்ளே சீனியர் இன்ஜினியர் ஆகிட்டீங்க. அது எல்லா சீனியர்லாம் பேப்பர் போட்டு போயிட்டாங்க, டெசிக்னேஷனை ஃபில்லப் பண்ணி விட்டாங்க. இதுதான் அதிர்ஷ்டம். வாழ்க்கையில் ஒரு சம்பவம் நண்பர்களே, நானும் என் ஃப்ரெண்டும் ரெண்டு பேருமா சேர்ந்து என்ன பண்ணுறோம், முதல்ல ஒரு பேப்பர் ஒன்று தினத்தந்தியில் வந்திருந்தது. இஸ்ரோவில் வேலைக்கு ஆள் எடுக்கிறாங்க 2003 சார். இது நடந்த உண்மை சம்பவம், என் வாழ்க்கையில் நடந்தது. இஸ்ரோவில் வேலைக்கு ஆள் எடுக்கிறாங்க. நானும் என் ஃப்ரெண்டுமா சேர்ந்து வாங்கிட்டு வரோம். எங்களுக்கு வந்து அப்போ மாதாந்திர செலவே மேனேஜ் பண்ண முடியாது, சாப்பாட்டுக்கே கஷ்டம். ஏன்னா 2003 வந்து ஒரு கம்பெனியில் அப்ரண்டிஸாக வேலை செஞ்சுட்டு இருந்த டைம் அது. என்னடா பண்ணுறது, இப்போ மாதாந்திர 25 தேதிக்கு மேலே, அப்போல்லாம் ஒரு அப்ளிகேஷனு 500 ரூபா, 2 அப்ளிகேஷனு 1000 ரூபா. ஓகே, இப்போ நம்ம என்ன பண்ணலாம், அப்போ ஃப்ரெண்டு சொல்கிறான், கையில் இருந்த காசை ஃபுல்லாக நம்ம இதுக்கே செலவு பண்ணிட்டோம், நம்ம இப்போ அடுத்து நம்ம ஒரு வாரத்தை தள்ளணும் சம்பளம் வர்றதுக்கு, தெரியாமல் வாங்கிட்டோம். நமக்கெல்லாம் இஸ்ரோவில் வேலையாக கிடைக்க போகுது, இஸ்ரோலாம் வேலை கிடைக்கும்னா நிறையா படிச்சிருக்கணும், நமக்கு அவ்வளோ பெரிய நாலேஜெலாம் ஒன்றும் கிடையாது. நம்ம ஹவுஸ் ஓனர் பையன் சும்மா தான் இருக்கான், அவன்கிட்ட இதை பிளாக்ல வித்துடலான்னு சொல்லி அப்பயே நாங்கள் பிளாக்ல விற்க ஐடியா பண்ணுறோம். ஹவுஸ் ஓனர் பையன்கிட்ட போய் கேட்குறோம், இந்த இப்போ இஸ்ரோவில் இந்த அப்ளிகேஷன் வாங்கிட்டு வந்துட்டோம், எவ்வளோ சார் இது? 1500 ரூபா அப்படின்னு சொல்கிறோம். 500 ரூபா மேலே வச்சு சொல்கிறோம். 2 அப்ளிகேஷன், ஒரு அப்ளிகேஷனுக்கு 250 ரூபா மேலே வச்சு சொல்கிறோம். பெரிய சாதனை இல்லை, நாங்கள் பெருசாக சாதிச்சிட்டோம். அந்த 500 ரூபாய்க்கு எக்ஸ்ட்ரா வச்சு அதை வச்சு 5 நாள் சாப்பிட்லாம்ல, சரின்னு வாங்கிட்டோம். எங்கள் கிரகம் ஒரு வாரம் ஆகுது. அந்த ஹவுஸ் ஓனர் பையன் வந்து ரொம்ப நன்றி sir, thank you sir, congratulation அப்படின்னு கை. நாங்கள் என்ன எதுக்கு நன்றி, ஏன் நன்றி? ஒன்றும் இல்லை சார், ரிட்டன் டெஸ்ட் மொத்தமே வந்திருந்ததே 50 பேர் தான், போன எல்லாருமே செலக்ட் பண்ணிட்டாங்க. நான் இஸ்ரோவில் நான் வந்து இப்போது ஜூனியர் இன்ஜினியர் ஆகிட்டேன். இந்தியா பூரா ஃப்ளைட்டு ஃப்ரீ, குவார்டர்ஸ் ஃப்ரீ, மொத்தமாக 18,000 ரூபா சம்பளம் சார் அப்படின்னா 2003 சார். எனக்கு அழுவுறதா சிரிக்கிறதானே தெரில. என் பக்கத்தில் என் ஃப்ரெண்டு இருந்தான், அவனை பார்த்தேன், உன் கூடலாம் சேர்ந்து உருப்படவா போகிறேன் நான் பாட்டுக்கு அப்ளிகேஷன் வாங்கியிருந்தேன்யா, இந்நேரம் நான் இஸ்ரோவில் இருந்திருப்பேன். ஆன்மீக பரிகார சேனலில் உட்காந்து இப்போ கடைசியார் ஆட்சி பலன் சொல்ல விட்டானுங்க. எல்லாம் இந்த தினேஷனால வந்தது. எதுக்கு சொல்கிறேன் நண்பர்களே, ஆனால் அதை விடவே இப்போ நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன், அது வேற விஷயம். இருந்தாலும் அதிர்ஷ்டம் என்பது வீட்டில் உட்காந்துருந்த ஒரு ஹவுஸ் ஓனர் பையனுக்கு வாசல்ல வந்து அடிச்சது பாருங்க, அதுதான் அதிர்ஷ்டம். அப்படி தனுசு ராசிக்காரர்களுக்கு தொழிலில் அதிர்ஷ்டம் என்பது கிடைக்க போகிறது. யாரோ என்னவோ பண்றான், அவன் அவன் எடுக்கிற முடிவு நமக்கு சாதகமாக தான் இருக்குங்கிற மாதிரி உங்கள் லைஃப் சூப்பராக போகுது. தனுசு ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டம் கூரை பிடிச்சிட்டு கொட்ட போகுது. கீழே போயிட்டு இருக்க இந்த 2 நம்பரை கூப்பிடுங்க, உங்களோட சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே, ஸ்ரீமடம் அப்படின்னா விஷ்ணு மாயாவிற்கான மடம், தமிழ்நாட்டில் இங்கே மட்டும்தான் இருக்கு ஸ்ரீமடம். எந்த பிரச்சனையாக இருந்தாலும் 48 நாள் பூஜை எல்லாம் பண்ணி அந்த பிரச்சனையை சரி பண்ணி தருவோம். ஸ்ரீமடத்திலே நேரடியாக வாங்க, விஷ்ணு மாயாவை பாருங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.